ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செல்லக்குட்டியை பாருங்கள். எங்கள் அம்மா வீட்டு மெத்தில் துணி எடுக்க வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்த இடத்துல அப்படியே உட்காந்துட்டு தம்பி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். சரி அப்படியே அவனை எடுப்போமேண்ணா. சுபிக்ஷன் திரும்புங்க, சுபிக்ஷன் திரும்புங்க, செல்லக்குட்டி திரும்பு, திரும்புடா. இங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா பாருங்க, பாரு காக்கா பாருங்க, காக்கா காக்கா எங்கம்மா இருக்கு? அந்த இருக்கு பாருங்க காக்கா. ஆ காக்கா சொல்லுங்க, காக்கா காக்கா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மா வீடோட மொட்டை மாடி, அதாவது செல்லக்குட்டியோட அம்மம்மா வீடு. மேலே ஒரு தகரம் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எங்கள் ஊர் மலை. இந்த மலையில் அங்கே கொஞ்சம் தெரியுதுல ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்துல தான் பெருமாள் கோயில் இருக்குது. புரட்டாசி மாதம் மாடியில் ஏறுவாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தம்பியை துணி எடுக்க வந்த இடத்துல அப்படியே ஜாலியாக உட்காந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், காற்று வாங்கலான்னு. அங்கே பாருங்க சுபிக்ஷன் எரியக்கூடாது. சுபிக்ஷன் என்னமோ பேசுதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சுபிக்ஷன் ஆ ஆ பேசியா? காக்கா காக்கா சொல்லுங்க. எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு மொட்டை போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, கையை பாருங்க, கையை பாருங்க, கையை பாருங்க. சுபிக்ஷன் நான் எப்படியா கூப்பிடுவேன்? தோ தோய் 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 தோ தோய் தோய் சொல்லு. நான் எப்படி கூப்பிடுவேன்? தோ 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 சொல்லுவீல்ல, சொல்லு. எங்கே போகிறீங்க? காலை எதுக்கு இப்படி விரிக்கீங்க? ஆ பேசுங்க சுபிக்ஷன். அக்கா சொல்லுங்க, அக்கா அக்கா சொல்லுங்க சுபிக்ஷன். அக்கா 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 சொல்லுங்க. என்ன ட்ரை பண்ணுறீங்க? ஆ காக்கா காக்கா ப ப செல்லக்குட்டி என்னமோ பேசுதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். திரும்பி பேசு சுபிக்ஷன், சொல்லு காக்கா சொல்லுங்க, காக்கா காக்கா சொல்லுங்க.
இப்போல்லாம் நிற்க மாட்டேக்கான் ஃப்ரெண்ட்ஸ், ஓட்டம் தான். அது கூட தள்ளாடி தள்ளாடி டம்மு டம்முன்னு கீழே விழுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்னே கால் தான் வயசாகுது. எட்டாம் மாதம் பிறந்தானா இது ஒரு பதினஞ்சு பதினோராம் மாதம், கிட்டத்தட்ட பதினஞ்சு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் சேட்டை தாங்க முடியலை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எங்கள் ஊரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் ரொம்ப சிறந்தது தான் அந்த மலை தான் ஃப்ரெண்ட்ஸ். புரட்டாசி மாதம் வந்து அஞ்சு கிழமைக்கு ஏறுவாங்க அந்த மலையில் உச்சியில் உள்ள இந்த கோயிலில் வந்து கோயிலுக்கு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். இந்த மொட்டை மலைக்கு போவாங்க எல்லோரும். புரட்டாசி மாதம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். துணி வந்த இட துணி எடுக்க வந்த இடத்துல ஒரே விளாட்டா அப்படியே காத்தோட்டமாக உட்காந்தாச்சு. என்ன சுபிக்ஷன், சுபிக்ஷன் காக்கா சொல்லுங்க, காக்கா சொல்லுங்க. ஆ காக்கா அக்கா சொல்லுவீல, அக்கா நம்ம கேட்கும் போது சொல்ல மாட்டா. இந்த ஃபேஸ் தான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அக்கா சொல்லுங்க சுபிக்ஷன் சொல்லுங்க. ஆ சரி பாய் போட்டுருங்க. பாய் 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 சொல்லுங்க. பாய். ஆ very good bye. Ah very good bye friends.